வணக்கம். ஸ்ரீ அன்னைக்கலை அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வெளியிடுறோம். இப்போ நீங்கள் பார்க்குற மூலிகை வந்து பார்த்தீங்கன்னா சிறு கண் பிள்ளை. இந்த மூலிகையில் வந்து பார்த்தீங்கன்னா வெடி உப்பு சத்து வந்து அதிகம் நிறைந்த ஒரு மூலிகை. இதனுடைய இலைகளை வந்து நம்ம காய வச்சு பவுடரை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு 3 வங்கமும் உருகிறப்போ இதை கிராசம் கொடுத்தோம்னா அதை வந்து மொத்தமாக பவுட்ரு ஆகிடும். சமமாக எடைக்கு எடை இந்த இலையை வந்து கிராசம் கொடுத்து கிண்டிகிட்டே வந்தோம்னா இரும்பு கடாயில் வங்கம், அதாச்சும் நாகம், வெள்வங்கம், கருவங்கம், இது மூணுமே வந்து தனித்தனியாகவே வந்து பவுட்ரு ஆகும். மூணு ஒன்றா சேர்த்தும் நீங்கள் வந்து இதில் பவுட்ரு பண்ணிக்கலாம். மிகவும் எளிமையான ஒரு முறை. அதன் பிறகு வந்து நீங்கள் அதுக்கு காரத்தை ஏற்றி சுண்ணமாக வந்து நீங்கள் செய்துக்கலாம். இதனுடைய மருத்துவ குணம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரை கல்லை வந்து கரைக்கக்கூடிய தன்மை உடையதாக இது வந்து பயன்படுது. இந்த இலையை எடுத்து ஒரு புடி அளவு எடுத்து அதுக்கு 200 ml தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு 100 ml ஆனதுக்கப்புறம் அதை வடிகட்டி நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா சிறுநீர் கல் வந்து அதாச்சும் ஆரம்பத்திலே இருக்கிற சிறுநீர் கல்லெலாம் வந்து கரைஞ்சி வெளியேறும். இதுவும் வந்து அனுபவபூர்வமான ஒரு முறை தான். தேவைப்படுறவங்க இதை எடுத்து பயன்படுத்திக்கலாம். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.